வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாமர சம்பத்துக்கு மரண தண்டனை என்பதே முக்கிய செய்தி. போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள பேருந்து சாரதிகள். இலங்கை மக்களின் வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தால் அதிகரித்துள்ள தேவை. சட்டத்தை பயன்படுத்தி வெளியேற்றிவிட்டு சபையை நடத்துவேன், தவிசாளர் எச்சரிக்கை. ஈரானை நோக்கிச் செல்லும் அமெரிக்காவின் மிகப்பெரிய படை, ட்ரம்ப் கொடுத்த பேரிடி. காணாமல் போனவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள், அரசாங்கத்தின் அறிவிப்பு. கல்வி மறுசீரமைப்பை முழுமையாக படியுங்கள், எதிர்க்கட்சிகளுக்கு ஹரிணி எடுத்துரைப்பு. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முதலீட்டாளர்களை ஈர்க்க இலங்கை அரசு முன்வைத்துள்ள திட்டம். மாகாண சபை தேர்தல் நடக்காது, முன்னாள் அமைச்சர் ராஜித தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். மரண தண்டனையை கொண்டு வந்து சாமர சம்பத் தூக்கிலிடுவோம் என்று அரசாங்கம் கூறினால் அதுவே செய்தியாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர் சம்பத் தெரிவித்துள்ளார்.
சாமர சம்பத்துக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகின்றன. ஆனால் இது செய்தியல்ல என்றும் அவர் விளக்கியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவித்த அவர், என்னை கொன்றாலும் சுட்டுப் போட்டாலும் அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை கடுமையாக விமர்சிப்பேன். எவருக்கும் அடிபணிய போவதில்லை. மக்களின் பிரச்சினைகளை எந்தவித பயமுமின்றி நாங்கள் வெளியிடுவோம். இப்போது கல்வித்துறையில் பல்வேறு பிரச்சினைகள் நிலவுகின்றன. பிரதமருக்கு கல்வி அமைச்சை சிறந்த முறையில் நிர்வகிக்க முடியாவிட்டால் அவருக்கு பிரித்தொரு அமைச்சு பதவியை வழங்குங்கள். தேசிய பட்டியல் இருக்கின்றது. சிறந்த கல்விமான்களை அதில் இணைக்கலாம். கல்வியை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் கல்வி அமைச்சரை மாற்றுங்கள் என்று கூறியுள்ளார்.
புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட நடமாடும் ஆய்வக சேவையின் மூலம் பரிசோதிக்கப்பட்ட ஐம்பத்தாறு பயணிகள் பேருந்து சாரதிகளில் பத்து பேர் சட்டவிரோத போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருந்தமை கண்டறியப்பட்டதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருளை பயன்படுத்தி வாகனங்களை செலுத்தும் பயணிகள், பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை அடையாளம் காணும் நோக்கில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடமாடும் ஆய்வக சேவை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி இதன் முதல் சுற்று ஆய்வுகள் கொழும்பு பெஸ்டியன் மாவட்ட தனியார் பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டன. அங்கு சாரதிகள் சீரற்ற முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். ஆரம்ப சிறுநீர் மாதிரி சோதனைகள் ஐஸ், ஹெரோயின் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பயன்பாட்டை உறுதிப்படுத்தியதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு சோதனையின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட பேருந்து சாரதிகள் சட்ட நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிசோதனை மேற்கொள்ளப்படும் வீதிகளை தவிர்ப்பதற்காக பல்வேறு தகவல் தொடர்பு முறைகளை பயன்படுத்தி சில சாரதிகள் ஆய்வு பரிசோதனைகளை தவிர்க்க முயற்சித்ததையும் அதிகாரிகள் அவதானித்துள்ளனர். பேருந்து உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த திட்டத்தின் வெற்றியை உறுதி செய்ய அதிக கவனம் செலுத்தி ஆதரவளிக்க வேண்டும் என்று பிரதி அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். முதலில் மேல் மாகாணத்தில் ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் முன்னறிவிப்பின்றி நாடு முழுவதும் நடமாடும் ஆய்வக பரிசோதனைகள் விரிவுபடுத்தப்படும் என்று பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆய்வுகள் தொடர்ந்து நடத்தப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
சம்பா மற்றும் கீரிச்சம்பாவின் தேவை அதிகரித்துள்ளதாக விவசாய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமான துசாரா விக்ரமராஜி தெரிவித்துள்ளார்.
மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வடைந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தால் தற்போது சம்பா மற்றும் கீரி சம்பா போன்ற அரிசி வகைகளை அதிகமாக உட்கொள்கின்றனர். அதன்படி நாடு மற்றும் கெகிலு போன்ற அரிசி வகைகளின் தேவையை விட சம்பா மற்றும் கீரி சம்பாவின் தேவை அதிகரித்துள்ளது. மேலும் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசியை அதிகமாக பயிரிட விவசாயிகளை ஊக்குவிப்பதாக அரசாங்கம் இந்த வகைகளின் கொள்முதல் விலையை அதிகரித்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.
சட்டத்தை பயன்படுத்தி வெளியேற்றிவிட்டு சபையை நடத்த வேண்டி வரும் என வலிகாம தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் ஜெசீதன் எச்சரித்துள்ளார்.
வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் தவிசாளர் யசிதன் தலைமையில் நடைபெற்ற போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமர்வின் போது எரிகலம்பிட்டிய மயானம் புனரமைப்பு தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. இதுகுறித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர் பகிரதன் கருத்து தெரிவிக்கையில், எரிகலம்பிட்டி இந்து மயானத்தில் உள்ள மண்டபமானது புலம்பெயர் தேசத்தில் வசிக்கின்ற தனிநபரால் கட்டித்தரப்பட்டது. அதனை கட்டித்தந்தவர் அதனை மீளவும் புனரமைப்பதற்கு தற்போது தீர்மானித்துள்ளார். எனவே அந்த நபரிடம் நிதியை பெற்று பிரதேச சபையே அந்த வேலை திட்டத்தை செய்யலாம் என்று கூறியுள்ளார். இதன்போது குறுக்கிட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் தயாபரன் அவ்வாறு வழங்க முடியாது என்று கூறி முரண்பாட்டில் ஈடுபட குறுக்கிட்டு உறுப்பினர் பகிரதன் நீங்கள் பேருந்து தரிப்பு நிலையத்தை இடிக்க கையூட்டு பெற்றீர்கள் என்று தெரிவித்துள்ளார். இதன்போது அங்கு கடுமையான கருத்து மோதல் ஏற்பட்டு சபையில் அமைதியின்மை நிலவியது. இதன்போதே குறுக்கிட்ட தவிசாளர் ஜெசிதன் உறுப்பினர் தயாபரனை பார்த்து சட்டத்தை பயன்படுத்தி வெளியேற்றிவிட்டு சபையை நடாத்த வேண்டி வரும், அவர் தனது கருத்தை சொல்வதற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும், நீங்கள் குறுக்கிடாதீர்கள், அந்த மண்டபத்தை கட்டியவரே மீள புனரமைக்கட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஈரானை நோக்கி மிகப்பெரிய கடற்படை சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் உலக பொருளாதார உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட ட்ரம்ப் அவரது தலைமையிலான சர்வதேச அமைதி குழுவை வியாழக்கிழமை பிரகடனம் செய்தார். இந்த நிகழ்வுகளை முடித்துவிட்டு அமெரிக்காவுக்கு புறப்பட்ட ட்ரம்ப் விமானத்தில் செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். ஈரான் குறித்து ட்ரம்ப் தெரிவித்ததாவது, ஈரானை நோக்கி அமெரிக்காவின் மிகப்பெரிய கடற்படை சென்று கொண்டிருக்கின்றது. அவர்களை தாக்குவதில் விருப்பமில்லை, ஆனால் அவர்களின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். ஈரானில் போராட்டத்தில் ஈடுபட்ட பெரும்பாலும் இளைஞர்கள் உட்பட எண்ணூற்று முப்பத்தி ஏழு பேரை வியாழக்கிழமை தூக்கிலிட திட்டமிட்டிருந்தனர். அவர்களை தூக்கிலிட்டால் இதுவரை காணாத வகையில் கடுமையான தாக்குதல்கள் நடத்துவோம் என்று நான் எச்சரித்தேன். ஈரானில் அணு திட்டங்களை அளித்ததை விட பயங்கரமாக இருக்கும் என்று தெரிவித்தேன். இதன் எதிரொலியாக தண்டனையை நிறைவேற்றுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக ரத்து செய்தார்கள். ஈரானை நோக்கி செல்லும் கடற்படையை பயன்படுத்த வேண்டாம் என்றே நினைக்கின்றேன், பொறுத்திருந்து பார்ப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
காணாமல் போனவர்கள் தொடர்பாக பதினோராயிரம் முறைப்பாடுகள் வரை இருப்பதாகவும் அவை தொடர்பான விசாரணைகள் இரண்டு ஆண்டுகளுக்குள் முடிக்கப்படும் என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
பயிற்சி பட்டறை ஒன்றுக்கு பிறகு பத்திரிகையாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர் விசாரணைகளில் முன்னேற்றம் இல்லாதது தொடர்பிலும் முறைப்பாடுகள் இருப்பதாக கூறியுள்ளார். இருப்பினும் முந்தைய அரசாங்கங்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் காணாமல் போனோர் அலுவலகம் அல்ல என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஓ எம் பி உடன் இணைக்கப்பட்ட முன்னூற்றி எழுபத்து ஐந்து அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் தெற்கில் காணாமல் போனவர்கள் குறித்து தாங்கள் விசாரிப்பதாக கூறிய அமைச்சர் ஐயாயிரம் முறைப்பாடுகள் மீதான விசாரணைகள் இந்த ஆண்டு நிறைவடையும் என்றும் தெரிவித்துள்ளார்.
கல்வி மறுசீரமைப்பை அரைகுறையாக படித்துவிட்டு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது முறையற்றது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பல்கலைக்கழக திருத்தச் சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், பல்கலைக்கழகங்கள் சட்டமூலம் அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டதாகவோ அல்லது ஜனநாயகத்துக்கு எதிரானதாகவோ கொண்டுவரப்படவில்லை. பல்கலைக்கழக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில்தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பரிந்துரைகள் மற்றும் அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டே இச்சட்டம் மூலம் உருவாக்கப்பட்டது. சட்டத்தை திருத்தம் செய்வதால் பல்கலைக்கழக கட்டமைப்பு அரசியல் மயமாக்கப்படும் என்று எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுகின்றனர். ஆனால் எவ்வாறு அரசியல் மயமாக்கப்படும் என்று இவர்கள் குறிப்பிட்டதில்லை. வெறும் குற்றச்சாட்டுகளை மாத்திரமே முன்வைக்கின்றார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டத்தின் ஒரு சில விடயங்கள் தற்போதைய நிலைமைக்கு பொருத்தமற்றதாகவும் முரண்பட்டதாகவும் காணப்படுகின்றது. இதனை நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் மாற்றியமைப்பதில் என்ன பிரச்சினை காணப்படுகின்றது? ஆறாம் தர பாடப்புத்தகத்தில் ஒரு தொகுதியில் தவறு நேர்ந்துள்ளது என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதனை திருத்திக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். பிரதமர் பதவியில் மாற்றம் வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்தால் வீடு செல்ல தயாராக உள்ளேன். நாட்டு மக்களுக்கும் மனச்சாட்சிக்கும் நான் பொறுப்பு கூறுகின்றேன். முதலில் கல்வி மறுசீரமைப்பை முழுமையாக ஆராயுங்கள், பின்னர் வெளிப்படையாக விவாதிக்கலாம் என்றும் கூறியுள்ளார்.
இலங்கையில் புதுப்பிக்கப்பட்ட அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு மத்தியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து முதலீட்டாளர்களை ஈர்க்கும் முயற்சியில் புதிய திட்டம் ஒன்றை முன்வைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
இலங்கையை வெளிநாட்டு மூலதனத்திற்கு மிகவும் கணிக்கக்கூடிய மற்றும் போட்டித்தன்மை வாய்ந்த இடமாக மாற்றுவதற்காக அரசாங்கம் முதலீட்டு ஒப்புதல்கள் மற்றும் சலுகைகளை நெறிப்படுத்தி வருவதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். துபாயில் நடந்த இன்வெஸ்ட் இலங்கை முதலீட்டாளர் மன்றத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். சில முதலீடுகள் பதினைந்து ஆண்டுகள் வரை வரி விதிமுறைக்கு தகுதி பெறுகின்றன. அத்துடன் பிற சலுகைகளும் கிடைக்கும். புதிய முதலீட்டு ஊக்குவிப்பு சட்டத்தின் மூலம் இவை அனைத்தும் நெறிப்படுத்தப்படும் என்று தெளிவுபடுத்தியுள்ளார். கொள்கை முரண்பாடு மற்றும் ஊழல் காரணமாக கடந்த மூன்று தசாப்தங்களாக இலங்கை வளர்ச்சி வாய்ப்புகள் இழப்புகளை சந்தித்தன. மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் நிலைமை மாறிவிட்டது. சீர்திருத்தங்கள் முதலீட்டிற்கான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துகின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகள் மற்றும் நிலக்கொள்கை சீர்திருத்தங்கள் நீண்டகால முதலீட்டு தடைகளை நீக்குகின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இது இனியொரு சூதாட்டம் அல்ல. முதலீட்டாளர்கள் நீண்டகால பங்குதாரர்களாக இலங்கையின் வளர்ச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்க முடியும் என்று அவர் மேலும் உறுதியளித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை தேர்தலை நடத்தும் என்று நான் நம்பவில்லை என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசுக்கான மக்கள் செல்வாக்கு வீழ்ச்சியடைந்து வருகின்றது. எனவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்று நான் நம்பவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒன்றிணையும் என நம்புகின்றேன். இதற்கு சஜித் பிரேமதாச இணங்காவிட்டால் கூட இருதரப்பு இணைவு நிச்சயம் நடக்கும். இலங்கையில் தற்போதைய சூழ்நிலையில் சவாலை ஏற்கக்கூடிய தலைவராக ரணில் விக்ரமசிங்க மட்டுமே திகழ்கின்றார் என்று தெரிவித்துள்ளார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாமர சம்பத்துக்கு மரண தண்டனை என்பதே முக்கிய செய்தி. போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள பேருந்து சாரதிகள். இலங்கை மக்களின் வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தால் அதிகரித்துள்ள தேவை. சட்டத்தை பயன்படுத்தி வெளியேற்றிவிட்டு சபையை நடத்துவேன், தவிசாளர் எச்சரிக்கை. ஈரானை நோக்கிச் செல்லும் அமெரிக்காவின் மிகப்பெரிய படை, ட்ரம்ப் கொடுத்த பேரிடி. காணாமல் போனவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள், அரசாங்கத்தின் அறிவிப்பு. கல்வி மறுசீரமைப்பை முழுமையாக படியுங்கள், எதிர்க்கட்சிகளுக்கு ஹரணி எடுத்துரைப்பு. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முதலீட்டாளர்களை ஈர்க்க இலங்கை அரசு முன்வைத்துள்ள திட்டம். மாகாண சபை தேர்தல் நடக்காது, முன்னாள் அமைச்சர் ராஜித தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.